A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் உடல் சூடு, மேக சூடு அப்படின்னு சொல்கிறோம், இல்லை மூலாதார சூடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி உடல் உஷ்ணம் தணிவதற்கு என்ன பண்ணலாம்? பொதுவாகவே எனக்கு வந்து காலநிலை மாற்றம் கிடையாது, எந்த கிளைமேட்லேயும் எனக்கு வந்து உடல் சூடு அதிகமாகவே இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ இந்த உடல் சூடு அப்படின்னு சொல்கிறது பொதுவாக நம்ம உடல்லையே பார்த்தோம்னா தண்ணீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய, ஃப்ளூயிட்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இரவு நீண்ட நேரம் கண் விழிக்கிறவங்க, அதுக்கப்புறம் சரியாக தண்ணீர் குடிக்காமல் காரமாக ஸ்பைசி ஃபுட்ஸ் நிறைய, அதுக்கப்புறம் அசைவ உணவுகள் நிறைய சாப்பிட்றவங்க, எப்பவுமே நான் வந்து அவுட் சைட்லேயே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி வேலைகள் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி மேக சூடு அப்படின்ற பிரச்சனை, உடல் உஷ்ணம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக இந்த உடல் உஷ்ணம் தணியறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே கொஞ்சம் நீர் ஆகாரம் குடிக்கிறது, இல்லை பழைய சாதம் சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணுவோம். என்னதான் நம்ம வந்து இந்த ஃபுட் டயட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணாலும் பேசிக்காக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரம் அது வந்து பேலன்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஸோ நமக்கு அந்த மூலாதார சூடு குறைந்து, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் இருக்கும், ஆசனவாய் பகுதியில் ஒரு கடுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மோஷன் போகும்போது எரிச்சல் ரொம்ப இருக்குங்க. ஸோ இது கொஞ்ச நாளில் எனக்கு வந்து ஃபிஷராக, ஆனல் ஃபிஷராக எனக்கு வந்து மாறுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எரிச்சல் இருக்குது, உடல் சூடு இருக்குது, இதை வந்து குறைப்பதற்கும் நம்ம வந்து சில உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நீராகாரம், பழைய சோறு சாப்பிடலாம். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கற்றாழை நமக்கு மிக சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கற்றாழையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இந்த உடல் சூடு தனிய தணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கற்றாழையை நம்ம மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஜெல் மாதிரி இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். ஸோ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதனோட கொஞ்சம் மோர் சேர்த்துக்கணும். இதனோட ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குளிய பருப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. பொதுவாக இந்த குங்குளியம் அப்படின்னு சொல்கிறது நிறைய மருத்துவ குணங்கள், நிறைய மருந்துகளையும் சேருது. தைல வகைகளில் சேருது, கூந்தல் தைலங்களில் சேரும், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அதில் சேரும், உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மருந்துகள் எல்லாமே குங்குளியம் அப்படின்றது சேருது. இந்த குங்குளிய பருப்பம் வந்து ஒரே ஒரு சிட்டிகை அளவு மோரோடு இந்த கற்றாழை சாறு ரெண்டுத்தோடும் சேர்த்து நம்ம காலையில் குடிக்கணும். ஒரு இருநூறு எம்எல் அளவுக்கு இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மிகுதியான உடல் உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ மிகுதியான உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறது பொதுவாகவே நம்ம உடலில் நைட்டு தூங்காமல் இருந்திருக்கிறோம் அப்படின்னா இதை குடிக்கும்பொழுது நல்லாவே நமக்கு உடல் சூடு வந்து தணிய ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து உடல் சூடு அதிகமாக அதிகமாக கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த மேக சூடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயமும் பெண்கள் நிறைய பேருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகமான அந்த உதிரப்போக்கு முடிஞ்ச உடனே, பீரியட்ஸ் முடிஞ்ச உடனே என்ன ஆகும்னா, ஸோ அதிகமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படுறதுன்னா அதனால் பெண்களுக்கு வந்து உடல் சூட்டுனால உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகிறது. என்ன உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வந்து உடலில் ஏற்றுக்கவே மாட்டேங்குதுங்க, ரொம்ப உடல் வந்து மெலிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது, கண்களை வந்து இறுக்கி மூடினா கூட எனக்கு வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அந்த அளவுக்கு எப்போவுமே யூரின் போகும்போதும் சூடாக போகிற மாதிரி இருக்குது, உஷ்ணமாகவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இதுக்காக நான் வந்து ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டேன், எல்லாமே நார்மல், இருந்தாலும் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது பித்தம் அதிகரித்து மேக சூடாக மாறி, அதாவது உடல் சூடாக மாறி வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மேகச்சூடு அப்படின்னு சொல்கிறது இந்த உஷ்ணம் அதிகமாகிறதுனால நிறைய பேருக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் அதிகமான இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு சிறு சிறு கொப்புளங்கள் மாதிரியோ புண்கள் மாதிரியோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு முறையும் யூரின் போகும்போது ஒரு எரிச்சலோடையே இருக்கும். ஸோ இதற்கு தான் நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா உடல் சூடு அப்படின்ற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தணிய ஆரம்பிக்குது. ஸோ இதுவே தான் நம்ம உணவோடு வந்து பார்த்தோம்னா ரொம்ப காரமான உணவுகள் இல்லாமல் ஸோ மைல்டாக நம்ம வந்து உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ உணவில் வந்து பார்த்தோம்னா எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஸோ அதிகமான உப்பு சேர்த்து சாப்பிட்றத தவிர்க்கணும், புளி சேர்த்து சாப்பிட்றதையும் நம்ம தவிர்த்துக்கிட்டே வரணும். ஸோ ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுது, ஸோ எண்ணெயில் வந்து பொரித்த உணவுகள் நிறைய சாப்பிட்றோம், இல்லை காரம் சேர்த்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, இரவு நேரத்தில் நேரம் கடந்து உணவு எடுக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே என்னென்னா நம்ம உடல் சூடு வந்து இதனால் அதிகமாகும். இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு அடிக்கடி என்னென்னா இந்த வெஜிடபிள்ஸில் வந்து தயிர் சேர்த்து நம்ம பச்சடி வகைகள் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக வெள்ளரி. ஸோ வெள்ளரியை வந்து மறக்காமல் சின்ன சின்ன சைஸஸாக கட் பண்ணி தயிர் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் வந்து மறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தயிர் சேர்த்து வாரம் ஒரு இரண்டு முறை நம்ம சாப்பிடலாம். வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேர்த்து அதில் தயிர் போட்டு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி மறக்காமல் எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உடல் சூடு நமக்கு வந்து தணியறதுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய தைல வகைகள் இருக்குது, இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா காய திருமேனி தைலம் இருக்குது. ஸோ இந்த தைலம் நம்ம வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கும்போது அதிகமாக இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம் நமக்கு தணிய ஆரம்பிக்கும். உணவு முறையிலும் நான் சொன்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும்போது urinary tract infection, white discharge இருக்குது, உடல் எடை ஏறவே இல்லைங்க, இந்த சூட்டுனால எனக்கு வந்து ரொம்ப உடல் உஷ்ணம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.